மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் புதுச்சேரியை புறக்கணித்த மத்திய அரசை கண்டித்து சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா தலைமையில் புதுச்சேரியில் 500க்கும் மேற்பட்ட திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்த மத்திய பாஜக அரசு பாஜக கூட்டணியில் உள்ள புதுச்சேரியையும் புறக்கணித்ததை கண்டித்தும் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலை அளித்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாமல் மக்களை வஞ்சிப்பதை கண்டித்தும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் மாநில திமுக அமைப்பாளருமான சிவா தலைமையில் 500க்கும் மேற்பட்ட திமுகவினர் அண்ணா சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு மற்றும் பாஜக கூட்டணியில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கொள்கை பரப்பு செயலாளர் சபாபதி மோகன், அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் தற்போது நிலவி வரும் ஆளும் கூட்டணி அரசின் விரிசலை பயன்படுத்திக் கொண்டு பல அரசியல் கட்சியினர் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள தயாராக இருப்பதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி திமுக விஷயத்தில் விழிப்போடு இருப்பது நல்லது என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்திற்கு தற்போது நியமிக்கப்பட்டுள்ள துணைநிலை ஆளுநர் நம் மாநிலத்தின் பிரச்சனைகளை மத்திய அரசிடம் நேரடியாக எடுத்து கூறி பிரச்சனைகளை தீர்க்கும் தகுதி உடையவராக இருப்பார் என நம்புவதாக கூறினார். மேலும் முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த ஆண்டு தெரிவித்தது போன்று இலவச சைக்கிளுக்கு பதிலாக ஒவ்வொரு மாணவர்களுக்கும் 6000 ரூபாய் வீதம் வங்கியில் பணமாக செலுத்த வேண்டும் என்ற அன்பழகன், போலி ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டதில் பல முறைகேடுகள் நடந்துள்ளதால் மீண்டும் இந்த துறை மூலம் இலவச அரிசி வழங்கினால் மிகப்பெரிய முறைகேடுகள் நடக்க வழிவகுக்கும் என்றும் புதியதாக வரக்கூடிய கவர்னர் இதில் நேரடியாக தலையிட வேண்டும் என்று கூறினார். புதுச்சேரியில் தற்போது நிலவி வரும் ஆளும் கூட்டணி அரசின் விரிசலை பயன்படுத்திக் கொண்டு பல அரசியல் கட்சியினர் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள தயாராக இருப்பதாக தெரிகிறது. எனவே முதலமைச்சர் அவர்கள் தனது கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களை தன் வசம் வைத்துக் கொண்டு ஜனநாயக முறையில் மீண்டும் புதுச்சேரியில் தேர்தலை சந்திக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கூறினார். புதுச்சேரி வேளாண் துறை சார்பில் மாடி தோட்டத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் ஆடி பருவத்திற்கான காய்கறி விதைகள் தொகுப்பை பயனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார்.
puducherry அரசு வேளாண் நலத்துறை தோட்டக்கலை பிரிவின் மூலம் puducherry பகுதியில் தோட்டக்கலை பயிர் சாகுபடி பரப்பளவு மற்றும் உற்பத்தி திறன் அபிவிருத்தியை நோக்கமாக கொண்டு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. புதுவை பகுதியில் உள்ள நகர மற்றும் கிராமப்புற மக்களுக்கு தேவையான பசுமையான மற்றும் தரமான காய்கறிகளை அவர்களின் வீட்டு புறக்கடை மற்றும் மாடியில் அவர்களே சாகுபடி செய்வதை ஊக்கப்படுத்தும் வகையில் ஊட்டச்சத்து காய்கறி தோட்டம் அமைக்க 200 ரூபாய் மதிப்புள்ள காய்கறி விதைகள் அடங்கிய தொகுப்பை நடப்பு 2024ஆம் ஆண்டிற்கான ஆடி பருவத்தில் இலவசமாக வழங்கப்படுகிறது. அதன்படி முதலமைச்சர் ரங்கசாமி, வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார் முன்னிலையில் பயனாளிகளுக்கு காய்கறி விதைகள் அடங்கிய தொகுப்பை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். செல்லிப்பட்டு கிராமம் மற்றும் விநாயகம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள பழுதடைந்த பாவடிவ வாய்க்காலை சீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட RC 13 Sellipattu சாலையில் செல்லிப்பட்டு கிராமம் மற்றும் விநாயகம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள பழுதடைந்த பாவடிவ வாய்க்காலை சீரமைக்கும் பணிக்கு puducherry பொதுப்பணித்துறையினரால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு பணி தொடங்க திட்டமிடப்பட்டு ரூபாய் 29,39,000க்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் puducherry பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தரராஜ், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அருகே சின்ன முதலியார் சாவடி கடற்கரையில் நண்பர்களுடன் குளித்த இன்ஜினியரிங் பட்டதாரி கடல் அலையில் சிக்கி பரிதாப பலி. திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுகா ஆங்கரை கிராமத்தை சேர்ந்தவர் அறிவழகன் மகன் ஹரிகிருஷ்ணன். இவருக்கு வயது 25. சிவில் இன்ஜினியரான இவர் கோட்டக்குப்பம் அடுத்த ஆரோவில் நகரில் நடக்கும் கட்டுமான வேலையில் ஈடுபட்டு வந்தார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் நண்பர்கள் 3 பேருடன் கோட்டக்குப்பம் அடுத்த சின்ன முதலியார் சாவடி கடற்கரை பகுதிக்கு சென்ற அவர் நண்பர்களுடன் கடலில் குளித்தார். அப்போது ராட்சச அலையில் சிக்கி ஹரிகிருஷ்ணன் ஆழமான பகுதிக்கு இழுத்து செல்லப்பட்டார். திடீரென மாயமான ஹரிகிருஷ்ணனை காப்பாற்ற முடியாமல் நண்பர்கள் அங்கிருந்தவர்களை உதவிக்கு அழைத்தனர். பின்னர் இதுகுறித்து கோட்டக்குப்பம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஹரிகிருஷ்ணனின் நண்பர்களிடம் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி மீனவர்கள் உதவியுடன் கடலில் தேடினர். நேற்று இரவு வரை மாயமான ஹரிகிருஷ்ணன் கிடைக்கவில்லை. இதுகுறித்து ஹரிகிருஷ்ணனின் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது.
இந்நிலையில் இன்று காலை பொம்மையார்பாளையம் கடற்கரையில் இருந்து சுமார் 100 மீட்டர் தூரத்தில் ஹரிகிருஷ்ணன் உடல் மிதந்தது. இதுகுறித்து மீனவர்கள் கோட்டக்குப்பம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மீனவர்கள் உதவியுடன் கடலில் மிதந்த உடலை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். மகன் உடலை பார்த்து அவரது பெற்றோர் கதறி அழுதனர். பின்னர் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. புதுச்சேரியில் முஸ்லிம்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் 3% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கட்சி சார்பில் 13வது மாநில செயற்குழு கூட்டம் புதுச்சேரியில் நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் முகமது யாசிர் தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கட்சியின் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி முகமது நபியின் கருத்துக்களை நாடு முழுவதும் பரப்புரை செய்வது என்றும், தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக ஆட்சியில் உள்ளவர்கள் இந்திய இறையாண்மைக்கு எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர், அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் முகமது யாசிர், இஸ்லாமியர்களை அச்சுறுத்தும் வகையில் பாஜகவை சேர்ந்தவர்கள் இந்திய இறையாண்மைக்கு எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்து வருவதற்கு கண்டனம் தெரிவித்தும், இதனை கூட்டணியில் உள்ள சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் கண்டிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்ட அவர், புதுச்சேரியில் உள்ள முஸ்லிம்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் 3% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பெரிய காலாப்பட்டு MYH Farooq Marakkayar அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கிடையே டெங்கு எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு டெங்கு விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய்கள் தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் இணைந்து பெரிய காலாப்பட்டு MYH Farooq Marakkayar அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கிடையே டெங்கு எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு டெங்கு விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கினார். சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், சுகாதார உதவியாளர் மதிவாணன் டெங்கு பரவும் மற்றும் தடுப்பு முறைகள் பற்றி விரிவாக எடுத்துரைத்து சிறப்புரையாற்றி மாணவிகளுக்கிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். சுகாதார உதவியாளர் மதியழகன் டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் மற்றும் சிகிச்சை முறைகள் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சிக்கு பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகீலா, பள்ளி துணை முதல்வர் சாந்தி தேவி, ஆசிரியர்கள் ரமணி, லோகேஷ் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பிம்ஸ் மருத்துவமனை செவிலிய மாணவிகள் டெங்கு விழிப்புணர்வு பாடலுக்கு நடனமாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இறுதியாக வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பிம்ஸ் மருத்துவமனை செவிலிய பேராசிரியர் அனுஷியா நன்றி உரை கூறினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆசிரிய பெருமக்கள் மற்றும் மாணவிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுவை அரசின் கூடுதல் வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தியின் 25 ஆண்டு கால வழக்கறிஞர் பணியினை பாராட்டி நடைபெற்ற பாராட்டு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரியை சேர்ந்த வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி வழக்கறிஞர் பணியில் தனது 25 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளார். மேலும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுவை அரசின் கூடுதல் வழக்கறிஞராக செயல்பட்டு வருகிறார். அரசு மற்றும் தனியார் துறையில் ஆலோசகராகவும் பல வழக்குகளில் திறன்பட செயல்பட்டு வெற்றியும் பெற்றுள்ளார். இவரது சாதனையை பாராட்டி இவரது உதவி வழக்கறிஞர்கள் நண்பர்கள் சார்பில் பாராட்டு விழா இவரது இல்லத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜெயக்குமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், KSP Ramesh, Bhaskar என்கிற தக்ஷிணாமூர்த்தி, சம்பத், ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் நேரில் சென்று சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் முக்கிய நிகழ்வாக 25 இளம் வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிமன்ற போலீசாருக்கு சட்ட புத்தகம் மற்றும் உபகரணங்கள் அடங்கிய தொகுப்பை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் நுகர்வோர் நீதிமன்ற நீதிபதி முத்துவேல், சட்டசபை செயலர் தயாளன், முன்னாள் MLA Vaiyapuri Manikandan, காவல்துறையை சேர்ந்த உயர் அதிகாரிகள், இன்ஸ்பெக்டர்கள், வழக்கறிஞர் சங்க தலைவர் ரமேஷ் மற்றும் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தில் தலைவர் செந்தில் உட்பட பல்வேறு அரசு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள், ரோட்டரி சங்க நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள், தொழிலதிபர்கள், தன்னார்வ அமைப்பு நிர்வாகிகள் ஆகியோர் வழக்கறிஞர் ராமச்சந்திர மூர்த்திக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர். காரைக்கால் மாவட்டம் மேல காசாக்குடி பகுதியில் உள்ள வாஞ்சி ஆற்று தடுப்பணையை சீரமைக்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காவிரி ஆற்றின் கடைமடை பகுதியான காரைக்கால் மாவட்டத்தில் விவசாயத்திற்காகவும் நீர் நேரடியாக கடலில் கலப்பதை தடுக்கும் விதமாகவும் மாவட்டத்தில் பல்வேறு தடுப்பணைகள் கட்டப்பட்டது. இந்த நிலையில் மேல காசாக்குடி பகுதியில் உள்ள வாஞ்சி ஆற்று தடுப்பணை கட்டி பல ஆண்டுகள் ஆன நிலையில் தற்போது அந்த தடுப்பணை பயன்பாட்டில் இல்லாததால் விவசாயிகள் சிரமம் அடைந்துள்ளதோடு ஆற்றில் கடல் நீர் புகுந்து அப்பகுதி நிலத்தடி நீர் உப்பு நீராக மாறும் அபாயம் உள்ளதாகவும் அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து பலமுறை பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு போர்க்கால அடிப்படையில் உடனடியாக மேல காசாக்குடி வாஞ்சி ஆற்று தடுப்பணையை சீரமைத்து தர வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தட்டாஞ்சாவடி தொகுதிக்கு உட்பட்ட செயின்ட் பால்பேட் பகுதியில் சமுதாய நலக்கூடம் கட்டித்தர வலியுறுத்தி தொகுதி அதிமுக சார்பில் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநரிடம் மனு வழங்கப்பட்டது.
puducherry அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக புதுச்சேரியில் முதன்முறையாக தட்டாஞ்சாவடி தொகுதிக்கு உட்பட்ட செயின்ட் பால்பேட் பகுதியில் சமுதாய நலக்கூடம் கட்டப்பட்டு அப்போதைய கவர்னர் சேத்திலால் திறந்து வைத்தார். அந்த கட்டிடம் தற்போது பாழடைந்ததை தொடர்ந்து கடந்த சில வருடங்களுக்கு முன்பு மூடப்பட்டது. மீண்டும் அதே பகுதியில் சமுதாய நலக்கூடம் கட்டித்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தட்டாஞ்சாவடி தொகுதி அதிமுக சார்பில் தொகுதி செயலாளர் கமல்தாஸ் தலைமையில் மாநில துணை செயலாளர் நாகமணி மற்றும் அப்பகுதி மக்கள் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவனை நேரில் சந்தித்து இன்று கோரிக்கை மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் puducherry தட்டாஞ்சாவடி தொகுதிக்கு உட்பட்ட செயின்ட் பால்பேட் ராஜாஜி நகரில் ஒட்டியுள்ள பகுதியில் சீதளமடைந்துள்ள சமுதாய நலக்கூடத்தை இடித்துவிட்டு மக்கள் பயன்பெறும் வகையில் புதிய சமுதாய நலக்கூடம் கட்டித்தர வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் அன்பு முருகன், தொகுதி இணை செயலாளர் ராதா, வார்டு செயலாளர் முத்துராஜா ஆகியோர் உடனிருந்தனர். தமிழ் கலை இலக்கிய அறக்கட்டளை மற்றும் puducherry இயற்கை விவசாயிகள் மற்றும் நுகர்வோர் ஒருங்கிணைப்பு குழுவினர் இணைந்து நடத்திய கலாம் போல் ஆகலாம் நிகழ்ச்சி வேல்ராம்பட்டு வைஸ்மேன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. தமிழ் கலை இலக்கிய அறக்கட்டளை மற்றும் puducherry இயற்கை விவசாயிகள் மற்றும் நுகர்வோர் ஒருங்கிணைப்பு குழுவினர் இணைந்து நடத்திய கலாம் போல் ஆகலாம் நிகழ்ச்சி வேல்ராம்பட்டு வைஸ்மேன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் முதல் நிகழ்ச்சியாக கலாம் ஐயாவிற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வழக்கறிஞர் கரூர் சதீஷ் மற்றும் இயற்கை விவசாயி சுப்பிரமணியன் தலைமை தாங்கினர். சமூக சேவகர்கள் VRR Rajkumar, Venkatesan, Subbarayan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் IPS, Wiseman மேல்நிலைப்பள்ளி இயக்குனர் வழக்கறிஞர் சந்திரமௌலி ஆகியோர் கலந்து கொண்டு பாரம்பரிய கலை நிகழ்ச்சி, பரதநாட்டியம் மற்றும் கரூர் வழக்கறிஞர் சதீஷின் சிறப்பு பட்டிமன்றம் மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் கரூர் வழக்கறிஞர் சதீஷின் சிறப்பு பட்டிமன்றம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இதனைத் தொடர்ந்து சமூக சேவகர்களுக்கான கனவு நாயகன் கலாம் விருது 2024 வழங்கி பாராட்டப்பட்டது. பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டவர்களுக்கு நிறைவு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய பாரம்பரிய உணவு வழங்கப்பட்டது. இதில் இயற்கை அங்காடிகள் பார்வைக்கும் மற்றும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியின் இறுதியில் இயற்கை ஆர்வலர் ஆனந்தி சுப்பிரமணி நன்றி உரையாற்றினார். puducherry ரெயின்போ நகர் புனித ஜான் மரி வியானி ஆலய ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. puducherry காமராஜர் நகர் தொகுதிக்கு உட்பட்ட ரெயின்போ நகரில் புனித ஜான் மரி வியானி ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் ஆண்டு விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது.
ஜான் மரி வியானி ஆலயத்தின் திருக்கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. பின்னர் puducherry கடலூர் உயர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் தலைமையில் கொடிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஆலய கொடிமரத்தில் பெருவிழா கொடியேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வரும் நாட்களில் காலை மாலை என சிறப்பு திருப்பலிகள் நடைபெற உள்ளன. மேலும் வரும் 30ஆம் தேதி ஆடம்பர தேர்பவனி நடைபெற உள்ளது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் வினோத் உள்ளிட்ட திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். நகரத்தந்தை ஏதுவார் குபேர் பிறந்த நாளை ஒட்டி பாரதி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உட்பட பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். puducherry அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் நகர தந்தை ஏதுவார் குபேரின் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய்ஜே சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் MP தலைமையில் காங்கிரசார் குபேர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.